ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். சங்கீதம் 73:28. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் அல்லது இந்த உலகத்தில் காணப்படுகின்ற மனிதர்கள் எவைகளையோ அல்லது ஏதாவது ஒன்றை அவர்கள் அண்டிக்கொண்டு சார்ந்து கொண்டு இவைகளே எனக்கு நலம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலவங்க பணத்து மேலே, ஒரு சிலவங்க அவருடைய தொழில்கள் மேலே, ஒரு சிலவங்க அவங்களுடைய பிள்ளைகள் மேலே, ஒரு சிலவங்க அவங்கள்ட்ட இருக்கிற ஆஸ்தி அல்லது அவர்களுக்கு இருக்கின்ற சொத்துக்கள் மேலே, இப்படி எதையோ ஒன்றை அவர்கள் ஆதாரமாய் கொண்டு அவைகளை அண்டிக் கொண்டு அவைகளை சார்ந்து கொண்டு இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்திட முடியும் என்று நினைக்கிறார்கள். ஒருவேளை தேவ பிள்ளைகளாக இருக்கிற நாமும் அப்படிப்பட்ட நினைவுக்குள்ளாக சிந்தனைக்குள்ளாக கடந்து செல்வது இயல்பே. ஆனால் வேத வசனம் சொல்கிறது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று. அது என்ன சூழ்நிலையாக இருந்தாலும், பசியாயினும் பட்டினியாயினும், அது வேதனை, வறுமை, தனிமை, கலக்கம், எதுவாக இருந்தாலும் என் தேவனை நான் அண்டிக் கொண்டு, என் தேவனை நான் சார்ந்து கொண்டு, என் தேவன் மேலே நம்பிக்கை வைத்து கொண்டு இருப்பேன் என்று சொல்லப்படுகிறது. வேதவசனம் அழகாய் சொல்கிற, மனிதனை அல்ல, ராஜாக்களை அல்ல, கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் தேவனை நாம் அண்டிக் கொண்டு இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நாம் அண்டிக் கொண்டிருக்க வேண்டும். அநேக நேரங்களில் இந்த உலகம் தரக்கூடாத சமாதானத்தை, இந்த உலகம் தரக்கூடாத ஞானத்தை நமக்கு வேதம் தருகிறது. இந்த உலகத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியாத அல்லது பெற முடியாத காரியங்களில் உங்களுடைய முழங்கால் ஜபம் பெற்று தருகிறது. அப்போ ஜபமும் வேத வாசிப்பும் ஆலய காரியங்களும் ஐக்கியமும் கூடுகையும் இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு அநேக ஆசீர்வாதத்தை தரும். இவைகளே உங்களுடைய வாழ்க்கையில் நலமாயிருக்கும். அப்போ இவைகளை நீங்கள் அண்டிக் கொண்டு இருப்பீர்கள் என்றால் தேவனை அண்டிக் கொண்டிருப்பதைப் போல நீங்கள் ஜபத்தை ஆதாரமாய் ஜபத்தை சார்ந்திருக்கும் போது, வேத வாசிப்பை சார்ந்திருக்கும் போது, தேவனுடைய பிள்ளைகளோடு கூட ஐக்கியத்தை சபை கூடுகையை நீங்கள் சார்ந்திருக்கும் பொழுது, இவைகள் எல்லாம் உங்களுக்கு எதை காண்பிக்கிறது என்றால் தேவனோடு அண்டிக் கொண்டிருப்பதை காண்பிக்கிறது. அப்போ நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஜெயம் கிடைக்கும், ஜெபிக்கும் பொழுது சூழ்நிலைகள் மாறும், ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ அவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வேத வாசிப்பதன் மூலியமாய் தேவன் உங்களை அன்றாடம் வழி நடத்தி உங்களோடு கூட பேசி உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு அநேக விதமான காரியங்களை அவர் சொல்லி தருகிறார். அப்போ இந்த இரண்டு காரியமும் இருந்தால் போதும், நீங்கள் தேவனோடு கூட அண்டிக் கொண்டிருக்கிறதாய் இருக்கும். அப்போ இந்த இரண்டு காரியங்களை செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அது ஜெயமாக இருக்கும். அப்போ வருகின்ற நாட்களை மனிதர்களை அல்ல, இந்த உலகத்தில் காணப்படுகின்ற மனிதர்கள் அல்ல, அவருடைய ஞானங்கள் அல்ல, பணமோ பொருளோ இவைகளை அல்ல, வேதத்தையும் ஜபத்தையும் ஐக்கியத்தையும் தேவனோடு கூட இருக்கிற உறவையும் நாம் அண்டிக் கொண்டிருக்கும் போது இதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு நலமாயிருக்கும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் நாங்கள் எப்பொழுதும் உம்மை அண்டிக் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவரே, யோவான்ல சொல்ற, நான் திராட்சை செடி, நீங்கள் என்னுடைய கொடிகளாக இருக்கிறீங்க, என்னிலே நிலைத்திருங்க, அப்போ கனிகளை தருவீங்க. என்னிலே நிலைத்திருங்க, மிகுந்த கனிகளை தருவீங்க. என்னிலே நிலைத்திருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையெல்லாம் ஜெயமாக மாறும் என்று சொன்னீங்களாப்பா. ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் உம்மையில நிலைத்திருக்க, உம்மையே நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையாய் கொண்டிருக்க, ஆண்டவரே உம்மையே அண்டி கொண்டிருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நாங்கள் அண்டி கொண்டு இல்லைன்னா எங்களுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் எங்களால் வாழ முடியாதப்பா. நீங்கள் இல்லைன்னா எங்களால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்ந்து இந்த உலகத்தில் ஆண்டவர் உலகத்தில் காணப்படுகின்ற காரியங்களை ஆண்டவர் அல்ல, உம்மை சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.